அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு இனிய காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். சில தினங்களுக்கு முன்பு ஆந்திர தேசத்திலே வாழ்ந்திருந்த மிகப்பெரிய சித்தராகிய விராட் போத்தலூரி வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய ஜீவசமாதி ஸ்தலத்தை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் அடியனுக்கு கிடைத்தது. பொள்ளாச்சியைச் சேர்ந்த பிரம்மஸ்ரீ ராஜேந்திரன் ஐயா அவர்கள் இந்த ஸ்தலத்தை பற்றி சொல்லி, இங்கே சமாதி கொண்டிருக்கக்கூடிய வீரபிரம்மேந்திரருடைய மிகப்பெரிய ஆற்றலை பற்றியெல்லாம் விவரித்தார்கள். அது கேட்டது முதலே அந்த ஸ்தலத்தை தரிசிக்க வேண்டும் என்கிற அவா என் உள்ளே எழுந்தது. திடீரென்று திட்டமிட்டு ஒரு சில தினங்களுக்குள்ளாகவே பயணத்தை உறுதி செய்தோம். எங்களுடைய பயணத்திலே கலந்து கொள்வதற்காக எங்களுடைய 2 குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் விருப்பம் தெரிவித்தார்கள். 12 பேர் கொண்ட குழு ஆந்திர தேசத்தில் இருக்கக்கூடிய வீரபிரம்மேந்திரருடைய சமாதி திருக்கோயிலை தரிசிப்பதற்காக பயணப்பட்டோம். மதுரையிலே இருந்து சுமார் 600 கிலோமீட்டர் தூரத்திற்கு பயணப்பட வேண்டியிருந்தது. மதுரையிலிருந்து வெள்ளிக்கிழமை மட்டும் இயக்கப்படும் சிறப்பு தொடர்வண்டி ஓக்கா விரைவு வண்டி என்கிற தொடர்வண்டியிலே நாம் பயணத்தை முன்பதிவு செய்தோம். முன்பதிவு செய்து விட்டோமே அல்லாது திரும்பி வருவதற்கான முன்பதிவிலே நமக்கான படுக்கை இருக்கை என்பது ஒதுக்கப்படவில்லை. கிடைக்குமா கிடைக்காதா என்கிற மனக்குழப்பத்தோடே நாம் பயணப்பட்டோம். செல்லுவதற்கான பயண படுக்கை இருக்கை என்பது உறுதி செய்யப்பட்டுவிட்டது. பயணம் தொடங்கியது. நீண்ட பயணம். தொடர்வண்டியிலே வெள்ளிக்கிழமை காலை 1:15 மதுரையிலே இருந்து இந்த தொடர் வண்டி கிளம்பியது. வாரத்திலே ஒரு நாள் மட்டுமே இயக்கப்படக்கூடிய இந்த தொடர் வண்டியிலே வியாழன் இரவு வெள்ளி காலை, அதாவது 1:15 காலை வேளையிலே தொடர் வண்டியின் பயணம் தொடங்கியது. மறுநாள் பகல், அதாவது வெள்ளிக்கிழமை பகல் சற்றேறக்குறைய 3 மணி அளவிற்கு தொடர்வண்டி பயணம் கடப்பா என்கிற ஊரிலே நிறைவுற்றது. ஆந்திர மாநிலம் கடப்பா என்கிற ஊரிலே இருந்து நாம் செல்ல வேண்டிய இடம் கந்திமல்லையப்பள்ளி என்கிற இடம். தொடர்வண்டி நிலையத்திலே இருந்து கடப்பா பேருந்து நிலையத்திற்கு 3 சக்கர வாகனத்திலே, அதாவது ஆட்டோ ரிக்ஷாவிலே பயணப்பட்டோம். அங்கே சென்று சிறிது நேர காத்திருப்புக்கு பிறகு நமக்கு அங்கிருந்து மைக்கூர் என்கிற ஊருக்கு பேருந்து ஏற வேண்டும். மைக்கூர் என்கிற ஊருக்கு பேருந்திலே ஏறி பயணப்பட்டோம். மைக்கூர் சென்றான பிறகு மற்றும் ஒரு பேருந்திலே ஏறி கந்திமல்லையப்பள்ளி என்கிற ஊருக்கு நாம் சென்று சேர்ந்தோம். அங்கே நாம் கண்ட சித்த சமாதியினுடைய காட்சிகளை எல்லாம் நம்முடைய கையடக்க ஒளிப்பட கருவியிலே பதிவு செய்து முடிந்த வரையிலும் உங்களுக்கு தர முயன்றிருக்கிறேன். இந்த இடத்திலே வீரப்பிரம்மேந்திரை பற்றிய சிறிய முன்னுரையை சொல்லுவது பொருத்தமாக இருக்கும். ஆந்திர தேசத்திலே வாழ்ந்திருந்த ஒரு மிகப்பெரிய சித்தர் வீரபிரம்மேந்திர சுவாமிகள். பரிபூர்ணாச்சாரி பிரகிருதாம்பாள் தம்பதிகளுக்கு மகனாக திரு அவதாரம் செய்தார். வீரபிரம்மேந்திரர் அவதரித்த சில நிமிடங்களுக்குள்ளாகவே அவருடைய தந்தையாராகிய பரிபூர்ணாச்சாரி இறந்து விட்டார். அன்றைய காலத்திலே கணவன் இறந்துவிட்டால் மனைவியும் உடன்கட்டை ஏறிவிடுவது வழக்கமாக இருந்தது. தன் குழந்தையின் நலன் கருதி பிரகிருதாம்பாள் உடனடியாக உடன்கட்டை ஏறாமல் சற்று தாமதித்தார். அத்திரி மகரிஷி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு ரிஷியினிடத்திலே தன்னுடைய குழந்தையை ஒப்படைத்து, என் குழந்தையை தாங்கள் பாதுகாப்பாக வளர்த்து ஆளாக்குங்கள், நான் என் கணவனோடு உயிர் தியாகம் செய்கிறேன் என்று சொல்லி ஆற்றிலே மூழ்கி உயிர் தியாகம் செய்துவிட்டார். அதன் பிறகு அத்திரி மகரிஷியினுடைய ஆசிரமத்திலே சில காலம் வாழ்ந்திருந்த வீரபிரம்மேந்திரர் குழந்தை பாக்கியம் இல்லாது தவித்துக் கொண்டிருந்த வீரபூஜாச்சாரி வீர பாப்பம்மாள் தம்பதிகளுக்கு குழந்தையாக தத்துப்பிள்ளையாக வளர்ப்பதற்காக கொடுக்கப்பட்டார். நல்ல நிலையிலே வீரபூஜாச்சாரி மற்றும் வீர பாப்பம்மாள் வீர பொட்லையா என்கிற பெயரை சூட்டி அவரை வளர்த்து வந்தார்கள். அவர் வளர்ந்து வந்து கொண்டிருந்த போது இளம் பிராயத்திலேயே 4 அல்லது 5 வயதுகள் ஆகியிருக்கும் போதே வீரபூச்சாச்சாரியும் மரணமடைந்து விட்டார். அதன் பிறகு தன்னுடைய வளர்ப்பு மகனாகிய வீர பொட்லையாவுக்காகவே வீரபாப்பம்மாள் தன்னுடைய வாழ்நாளை கழித்து வந்தார். இந்த நிலையிலே 12 வயது பூர்த்தியானது. வீரபொட்லையாவுக்கு உலக ஞானத்தை அடைவதற்காக தேசாந்தரம் செய்ய வேண்டும் என்கிற அவா ஏற்பட்டது. அதை பற்றி தன்னுடைய வளர்ப்பு தாயாகிய வீரப்பாப்பம்மாளிடம் சொல்லிய போது அவர் மறுப்பு தெரிவித்தார். நீ சின்னஞ்சிறிய பாலகன், உன்னால் எப்படி தனித்து பயணிக்க முடியும் என்று கேட்டார். அதனோடு கணவனும் இல்லாத நிலையிலே தங்களுக்கான ஆதரவு யார் என்றும் அவர் கேட்டார்.
வீரபூஜாச்சாரி மற்றும் வீரபாப்பம்மாள் ஆகியோர் ஒரு மடத்தை உருவாக்கி அதை நிர்வகித்தும் வந்தார்கள். அந்த மடத்தின் நிர்வாகத்தை வீரபொட்லையா கவனிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய விருப்பம். பாபாக்னி மடம் என்று அழைக்கப்பட்ட அந்த மடத்தை நிர்வகிக்கும்படியாக வீரபொட்லையா இருக்க வேண்டும் என்று வீரபாப்பம்மாள் எதிர்பார்த்தார். ஆனால் தமக்கு அதிலே விருப்பம் இல்லை என்றும் வேறு யாரையாவது அதற்கு நியமிக்கும்படியாகவும் சொல்லிவிட்டு வீரபொட்லையா அங்கிருந்து கிளம்பினார். வருந்திய தாய்க்கு சிருஷ்டியின் ரகசியத்தை சொன்னார். ஒரு கரு எப்படி உருவாகிறது, அது எப்படி வளர்ந்து முழு உடல் எடுத்து பிறக்கிறது, அதன் கர்மா எப்படிப்பட்டது என்பதை பற்றியெல்லாம் விவரித்து சொல்லி தான் இன்னார் என்கிற விடயத்தை தன்னுடைய வளர்ப்பு தாயாகி வீரபாப்பம்மாவுக்கு வீரப்பொட்லையா அறிவித்தார். தான் மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்றும் அறிவித்துக் கொண்டார். குழப்பத்தோடு இருந்த தன் தாய் வீரபாப்பம்மாவுக்கு விஸ்வரூப தரிசனம் காட்டி தான் இன்னார் என்பதை வீரப்பொட்லையா நிரூபித்தார். அதன் பிறகு அங்கிருந்து அவர் புறப்பட்டு சென்று பல இடங்களிலும் வாழ்ந்திருந்து அதன் பிறகு இங்கே நாம் பார்க்க போக இருக்கக்கூடிய கந்திமல்லைய பள்ளி என்கிற கிராமத்திலே இறுதியாக வீரசமாதி அடைந்தார். குடும்பத்தை விட்டு நீங்கிய பிறகு தன்னை வீரப்பையா என்று அழைத்து கொண்ட வீரப்பொட்லையா அதன் பிறகு வீரப்பிரம்மேந்திரர் என்று அழைக்கப்பட்டார். அவருடைய வாழ்க்கையிலே அவர் நிகழ்த்திய அதி அற்புதமான சித்தாட்டங்கள் என்பவை மிகவும் பிரசித்தியானவை. அது மட்டுமல்லாது தன்னுடைய ஞான திருஷ்டியின் மூலமாக இந்த கலியுகத்திலே என்ன எல்லாம் நடக்கப் போகின்றன என்பதை பற்றி விரிவாக எடுத்துரைத்தார். அவர் எடுத்துரைத்த அந்த நூலுக்கு காலஞான தத்துவம் என்றும் பெயர் கொடுத்தார். வீரபிரம்மேந்திரருடைய காலஞானம் என்பது இன்றைய மக்களிலேயே பெரிதும் பேசப்படக்கூடிய மேலை நாட்டைச் சேர்ந்த நாஸ்ட்ரடாமஸ் மற்றும் பாபா வாங்கா ஆகியோருடைய கணிப்புகளுக்கு பெரும்பகுதி ஒத்துப்போவதை பார்க்க முடிகிறது. நம்முடைய சித்தர்கள் ஏராளமாக இந்த கலியுகத்தை பற்றியும் இங்கே நடக்கப் போகிற அதிசயங்களை பற்றியும் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இது பற்றியெல்லாம் நாம் ஏற்கனவே கோரக்கர் சந்திரரேகை மற்றும் போகர் 7000 ஆகிய நூல்களிலே பார்த்திருக்கிறோம். அதை போல காலஞானத்தின் மூலமாக இந்த உலகிலே நடக்கப் போகின்ற அதிசயங்களை எல்லாம் சொல்லியிருந்த வீரப்பிரமேந்திரருடைய ஜீவசமாதியை இன்று நாம் தரிசித்து வந்திருக்கிறோம். வீரப்பிரமேந்திரருடைய ஜீவசமாதி ஆலயத்தின் காட்சிகளை தொடர்ந்து இப்போது நீங்கள் பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து மூன்று பகுதிகளாக இந்த படக்காட்சியை பிரித்து கொடுத்திருக்கிறேன். வீரப்பிரமேந்திரர் சம்பந்தப்பட்டது ஒரு பகுதியாகவும், வீரப்பிரமேந்திரருடைய பேத்தி, மகன் வழி பேத்தி ஈஸ்வரம்மா என்பவர் மிகப்பெரிய நிலையிலே இருந்து சித்தராக சித்தினியாக ஜீவசமாதி கொண்டிருக்கிறார். அவருடைய ஜீவசமாதி பீடத்தை பற்றியதான ஒரு தொகுப்பையும், வீரப்பிரமேந்திரர் ஒரு இஸ்லாமிய மாணாக்கனை தன்னுடைய பிரதம சீடனாக ஏற்றுக்கொண்டு சித்தையா என்று பெயர் கொடுத்து வளர்த்து வந்தார். அவரும் மிகப்பெரிய ஜீவசமாதியை கொண்டிருக்கிறார். அவருடைய ஜீவசமாதியினுடைய ஆலயத்தை பற்றித்தான விளக்கத்தையும் இப்படி மூன்று பிரிவுகளாக பிரித்து உங்களுக்கு தர இருக்கிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய இந்த பிரிவு என்பது வீரப்பிரமேந்திரருடைய ஜீவசமாதி மற்றும் அது சார்ந்து இருக்கக்கூடிய விடயங்கள். அடுத்தடுத்து தொடர்ந்து ஈஸ்வரம்மா மற்றும் சித்தையாவுடைய சமாதியினுடைய காட்சிகளையும் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போது நீங்கள் இந்த வீரப்பிரமேந்திர சமாதியினுடைய ஆலயத்திற்கு நாம் சென்று தரிசித்த நம்முடைய பயணக்குழுவின் காட்சிகளை பார்க்கலாம்.
நாம் மைட்கூர் என்கிற ஊரிலிருந்து கந்திமல்லைப்பள்ளியை நோக்கி பயணப்பட்டோம். ஆந்திர பிரதேச அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விதமாக சாலைகள் அமைத்து பராமரிக்கப்பட்டிருந்தன. இரண்டு பக்கங்களிலும் மலைகளை பார்த்தபடியாக நாம் பயணித்தோம். வனப்பகுதியாகவே அது காணப்பட்டது. ஆனால் வறட்சியான வனப்பகுதியாக அந்த பகுதி காணப்பட்டது. எண்ணற்ற மலைகள், மலைத்தொடர்கள் சூழ்ந்திருக்க அதன் நடுவிலே நாம் பயணப்பட்ட சாலை என்பது இருந்தது. வீரபிரம்மேந்திரர் வாழ்ந்திருந்த அவருடைய சமாதி இருக்கக்கூடிய அந்த ஆலயம் அந்த பகுதி மக்களால் பெரிதும் கொண்டாடப்பட்டு ஒரு ஊராகவே மாறியிருந்த அதிசயத்தை பற்றி நாம் கேள்விப்பட்டோம். பார்க்கக்கூடிய இந்த மலைத்தொடர்களிலே எதிரே தெரிகிறதே, இதோ இந்த மலையிலே வீரபிரம்மேந்திரருடைய ஆலயம் இருக்குமா என்று தேடியபடியாக நம் கண்கள் அலைபாய்ந்தன. ஆங்காங்கே நீர்த்தேக்கங்களும் இருந்ததை பார்த்தோம். மெல்லிய தென்றல் காற்று நம்மை தழுவியது. நாம் சென்றிருந்த வேளை பகல் 3 மணிக்கு மேல் ஆகிவிட்ட காரணத்தால் ஓரளவு வெப்பம் தணிந்திருந்தது. இந்த காலகட்டத்திலே நாம் சாலையிலே பயணித்தோம். சாலை பயணம் என்பது ஏராளமான வளைவுகள் மற்றும் நெளிவுகள் கொண்டிருந்த காரணத்தால் பயணம் சற்று சவாலானதாகவே நமக்கு அமைந்திருந்தது. நல்ல மழைப்பொழிவுகள் இல்லை என்றே கருத வேண்டியிருந்தது. தாவரங்கள் ஆங்காங்கே கருகியும் காணப்பட்டன. பனிப்பொழிவு சற்று குறைந்து விட்டதாகவும் இப்போது வெப்பம் அதிகரித்திருப்பதாகவும் அங்கிருந்தவர்கள் சொல்ல நாம் கேள்விப்பட்டோம். நீண்ட நெடிய பயணத்திற்கு பிறகுதான் நாம் கந்திமல்லைய பள்ளியிலே பிரம்மங்காரி மடம் என்று அழைக்கப்படக்கூடிய வீரபிரம்மேந்திரருடைய சமாதி திருக்கோயில் இருக்கக்கூடிய இடத்தை அணுக முடியும் என்று சொன்னார்கள்.
நாம் சென்று சேர்ந்தபோது ஆயாசம் தீர்ப்பதற்காக திருப்பதி தேவஸ்தானத்தால் நிர்வகிக்கப்படக்கூடிய ஒரு மடத்திலே தங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இந்த மடம் என்பது சொற்ப வாடகைக்கு அறைகளை கொடுக்கிறது. விழாக்காலங்களிலே இந்த இடத்திலே அறைகள் கிடைப்பது கடினம். இங்கே தரைப்பரப்பு முழுவதும் ஆங்காங்கே மக்கள் படுத்திருப்பார்கள் என்றும் சொன்னார்கள். நாம் தங்கியிருந்த அறைக்கு சென்று சிறிது ஆசுவாசம் செய்தான பிறகு அறையிலிருந்து நம்முடைய பயணக்குழு ஆலயத்தை சுற்றி பார்ப்பதற்காக செல்ல எத்தனித்தோம். ஆலய பயணத்திற்கு தயார் செய்து கொள்வதற்காக ஸ்நானபானங்களை முடித்து உணவருந்தி அங்கிருந்து மெல்ல நாம் பயணப்படத் தொடங்கினோம். இந்த இடத்திலே குளிப்பதற்கு வெந்நீர் தயாரித்து கொடுப்பதற்கு சில ஆட்கள் இருக்கிறார்கள். ஒரு குவளை வெந்நீர் குளிப்பதற்கு 20 முதல் 30 ரூபாய் வரை வசூலிக்கிறார்கள். நாம் அங்கிருந்து வெந்நீர் பெற்று குளித்து பயணக்களைப்பு தீர சிறிது ஆசுவாசம் செய்த பிறகு ஆலயத்திற்கு செல்வதற்கு தயாரானோம். வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய ஆசியை பெறுவது என்பது நம்முடைய பயணத்தின் முக்கிய திட்டமாக இருந்தது. மிகப்பெரிய சித்தரை தரிசிக்க அவருடைய ஆலயத்தின் வாயிலுக்கு வந்து சேர்ந்தோம். அங்கே நமக்கு எண்ணற்ற அதிசயங்கள் காத்திருந்தன. நம்மை சுற்றி சுற்றி வந்த ஒரு வைரவர் என்னையும் படம் எடுத்தாக வேண்டும் என்று அடம் பிடித்து நம்மோடு வந்து நின்று நமக்கு வியப்பை ஏற்படுத்தினார். அவருடைய ஆசையை தீர்ப்பதற்காக நாம் அந்த வைரவரை நமக்கு முன்னே நிறுத்திய நிலையிலேயே படம் பிடித்தும் கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அந்த அற்புத காட்சியை இப்போது நீங்கள் பார்க்கிறீர்கள். என்னையும் படம் எடுத்து கொண்டுதான் நீ செல்ல வேண்டும் என்று அந்த பைரவர் நமக்கு முன்னே வந்து அமர்ந்து கொண்டு படம் எடுத்த பிறகு அங்கிருந்து நகர்ந்து சென்றதை பார்த்தோம். ஆலயத்தின் முகப்பு வாயில் நமது கண்களுக்கு தெரிகிறது. ஆலயத்தை சுற்றிலும் எண்ணற்ற கடைகள் இருந்தன. அந்த கடைகளிலே எல்லாம் பூஜை பொருட்கள் விற்பனையாகிக் கொண்டிருந்தன. கோவிலுக்கு வரும் பக்தர்களை கூவி கூவி அழைத்து பூஜை பொருட்களை வாங்கிச் செல்லும்படியாக அங்கிருந்த கடைக்காரர்கள் கூவிக்கொண்டிருந்த காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்தோம். ஆலயத்தின் வாயிலிலே 2 சிங்கங்கள் இருந்ததை பார்த்தோம். சிவாலய கோபுரத்தைப் போல ஓங்கி உயர்ந்த கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. எண்ணற்ற விமானங்களும் கூட அந்த ஆலயத்திலே அமைக்கப்பட்டிருந்த காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்தோம். அருகிலே ஒரு பிரம்மாண்டமான தேர் என்பது வைக்கப்பட்டிருந்தது. வைகாசி மாதத்திலே மிகப்பெரிய திருவிழா நடத்தப்படும் என்றும் அப்போது தேரோட்டம் நடைபெறும் என்றும் அங்கிருந்தவர்களால் நமக்கு சொல்லப்பட்டது. இந்த ஆலய பயணத்திலே சித்தர் பீடமாக இருந்தாலும் அது ஆலயமாகவே மாற்றியமைக்கப்பட்டுவிட்ட காரணத்தால் பல விடயங்களை நாம் காணும்படியாக நேர்ந்தது.
ஆலயத்தின் ராஜகோபுரம் மிக அழகாக சிற்பங்களோடு அமைந்திருந்தது. ஆலயத்தை நாம் கண்ணுற்ற போது வீரப்பிரம்மேந்திரருடைய வாழ்க்கை சரிதத்திலே அவர் நிகழ்த்திய அற்புதங்களை விளக்கும்படியான சிலாரூபங்கள் அந்த கோபுரத்திலே அமைக்கப்பட்டிருந்த அற்புத காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்தோம். விஸ்வரூப தரிசனம் எடுத்து மற்றவர்களுக்கு காட்சி கொடுத்த வீரப்பிரம்மேந்திரருடைய உருவத்தை கற்பனையாக சிலையாக வடித்திருந்ததை அங்கே பார்த்தோம். ஆலயத்தின் உட்பக்கம் படம் எடுப்பதற்கு அனுமதி இல்லை என்கிற காரணத்தால் அதன் சுற்றிலும் இருந்த பகுதிகளை நாம் படமாக பதிவு செய்து கொண்டிருந்தோம். நம்முடைய பயணம் ஆலயத்தை சுற்றிலும் ஒரு உலா வந்து ஆலயத்திற்குள்ளே நுழையும்படியான காரியத்தை செய்தது. ஆலயத்தின் உட்புறம் பக்தர்கள் நீண்ட நெடிய வரிசையிலே காத்திருந்துதான் வீரப்பிரம்மேந்திரருடைய ஜீவசமாதியை தரிசிக்க முடியும் என்று இருந்தது. எண்ணற்ற குரங்குகள் அங்கே ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்த காட்சிகளை நாம் பார்த்தோம். இந்த குரங்குகள் அங்கே மிகப்பெரிய சேஷ்டைகளை செய்து கொண்டிருந்த காட்சியையும் கூட இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அங்கே ஆலயத்திற்கு செல்பவர்கள் வீரப்பிரம்மேந்தர் குறித்தான நூல்களை வாங்குவதற்கு கடை இருந்தது. அந்த கடையிலே முழுக்க முழுக்க தெலுங்கிலே மட்டுமே புத்தகங்கள் இருந்தன. தமிழிலே புத்தகம் வேண்டும் என்று கேட்டபோது அந்த கடைக்காரர் ஒரு நாள் காத்திருங்கள், தமிழ் புத்தகத்தை தருவித்து தருகிறேன் என்று நமக்கு சொன்னார். சொன்னபடியாக மறுநாள் நாம் சென்றபோது தமிழ் புத்தகத்தை நமக்கு கொடுக்கவும் செய்தார். இது ஆலயத்தின் உள்ளே பிரவேசிப்பதற்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலி அமைக்கப்பட்ட நடைபாதை. ஆலயத்தின் விமானங்கள், ஆலயத்தின் முகப்பு மண்டங்கள் ஆகியவையெல்லாம் மிக அழகாக அமைக்கப்பட்டிருந்தன. ஆலயத்தின் முன்பகுதியிலே சிவாலயத்திலே இருப்பதைப் போன்ற ஒரு நந்தி அமைக்கப்பட்டிருந்தது. நந்திக்கு அடுத்து வித்தியாசமான முறையிலே மிக மிக உயரமான ஒரு கொடிமரம் என்பதும் அமைக்கப்பட்டிருந்தது. இவ்வளவு உயரமான கொடிமரமா என்று நாம் அண்ணாந்து பார்த்து கழுத்து வலிக்கிறதே என்று சொல்லும்படியாக அவ்வளவு உயர்ந்த விமானம். முன்பக்கத்திலே அழகாக சிற்பங்களால் உருவாக்கப்பட்ட மண்டபம். அதன் உள்ளே வீரப்பிரம்மேந்தர் சமாதி கொண்டிருந்த இடத்தின் மேலே அழகாக உருவாக்கப்பட்ட விமானம். பின்பக்கத்திலேயும் மேற்கு பக்கத்திலேயும் ஒரு கோபுரம் அமைக்கப்பட்டிருந்தது. மேலும் சிறிய சிறிய பரிவார தேவதைகளுக்கான ஆலயங்களும் அமைக்கப்பட்டிருந்தன. கோவிலின் உட்பக்க கோபுர வாயிலிலே 2 யானை சிற்பங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. முகப்பிலே 2 சிங்கங்களும் வெளிப்பக்கத்திலே 2 யானை சிற்பங்களும் அமைக்கப்பட்டிருந்தன. நம்முடைய பயணக்குழு தரிசனத்தை முடித்த பிறகு ஆலயத்தின் வாயிலிலே அமர்ந்திருந்து புகைப்படமும் எடுத்துக்கொண்டது.
ஆலய கோபுரங்கள் மிக அழகாக நேர்த்தியாக உருவாக்கப்பட்டன. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னே கட்டப்பட்டவை இவை என்பதாக சொல்லப்பட்டன. ஆனால் தொடர்ச்சியாக புனருத்தாரணம் செய்யப்பட்டு முறையாக கும்பாபிஷேகம் முதலியவை செய்யப்பட்டும் வருவதாக ஆலயத்திலே நமக்கு தகவல் சொன்னார்கள். குரங்குகளின் ஆட்டம் என்பது அங்கே மிக அதிகமாக இருந்தது. சற்று அயர்ந்து விட்டாலும் நம்முடைய பொருட்களை திருடிச் சென்றுவிடும். அதன் பிறகு வீரப்பிரமேந்திரர் ஜீவசமாதி கொள்வதற்கு முன்பதாக ஒரு இடத்திலே அமர்ந்திருந்து காலஞானம் என்கிற நூலை பற்றி அங்கிருந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்லிவிட்டு அதன் பிறகு சமாதிக்கு சென்றார். அந்த இடத்திலே ஒரு மரமும் மரத்தின் அடியிலே வீரப்பிரமேந்திரர் அமர்ந்திருந்து காலஞான உபதேசத்தை செய்ததான இடத்தை அடையாளப்படுத்தி ஒரு கோலம் போல வரைந்து அதிலே பூக்களால் அலங்கரித்தும் வைத்திருந்தார்கள். வீரப்பிரமேந்திரர் தன்னுடைய வாழ்நாளிலே நிகழ்த்திய அரிய சாதனைகளை எல்லாம் அந்த பகுதி மக்கள் மிகவும் விரும்பி போற்றியும் பாராட்டி வருகிறார்கள். அதன் பிறகு வீரப்பிரமேந்திரர் வாழ்ந்திருந்த இல்லத்திற்கு நாம் சென்றோம். அந்த இல்லத்தின் முகப்பிலே வீரப்பிரமேந்திரர் மற்றும் அவருடைய தர்மபத்தினியாகிய கோவிந்தம்மாள் ஆகியோருடைய சிலை இருந்தது. அந்த வீட்டைச் சுற்றிலும் மிகப்பெரிய மதில் சுவர் ஏற்படுத்தப்பட்டு அந்த வீடு இருந்த இடமும் கூட ஒரு கோயிலைப் போல பராமரிக்கப்பட்டிருந்த அதிசய காட்சிகளை நாம் பார்த்தோம். நம்முடைய குழு வீரப்பிரமேந்திரர் வாழ்ந்திருந்த அந்த இல்லத்திற்கு சென்று அந்த இல்லத்திலே இருக்கக்கூடிய அதிசய காட்சிகளை காண்பதற்காக காத்திருந்தது. உள்ளே நாம் சென்று வீரப்பிரமேந்திரருடைய அந்த வீட்டையும் தரிசித்தோம். எப்படி பார்த்தாலும் நீண்ட நெடிய காலமாக இருந்தாலும் கூட வீரப்பிரமேந்திரருடைய இந்த இல்லம் பராமரிக்கப்பட்டிருந்தது நமக்கு வியப்பைத்தான் கொடுத்தது. முகப்பு வாயிலின் முன்பே நாம் அமர்ந்திருந்து வீரப்பிரமேந்திரருடைய வாழ்ந்த இடத்திலே மனதார பிரார்த்தனைகள் செய்து கொண்டோம். இந்த இல்லத்தை பற்றி பிரம்மஸ்ரீ ராஜேந்திரன் ஐயா விளக்கிச் சொல்லக்கூடிய காட்சியை இப்போது நீங்கள் பார்க்கலாம்.
நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து இப்போ வீரபிரம்மங்கார் வந்து வாழ்ந்த வீடு. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து வாழ்ந்திருக்கிறாரு. இந்த வீடு தான் இது. வீடு பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலே வந்து ஏகப்பட்ட வேலைப்பாடுகளோடு செஞ்சிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுவாங்க. மரத்துல என்னென்ன டிசைன் போட்டுருக்கு பாருங்க. மரத்துல அப்பவே பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே என்னென்ன குமிழ், இந்த டிசைனு, வளவு நெளிவு, இதுல பூ டிசைனு, இதுல பார்த்தீங்கன்னா சைடில் பூ டிசைன், சிற்ப வேலைப்பாடுகள் பண்ணியிருக்காங்க. நல்லா முழுக்க முழுக்க பண்ணியிருக்காங்க. இந்த அந்த காலத்துல செய்யப்பட்ட தூண்கள் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தூண்கள்ல இப்போ வந்து நிறைய கருவிகள் வச்சு என்னென்னமோ செஞ்சிருக்காங்க. அந்த காலத்துல வந்து கருவிகளே இல்லாம அந்த மாதிரி வாழ்ந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு கட்டி இப்படி வாழ்ந்துட்டு இருக்காரு.
வீரப்பிரம்மேந்திரர் வாழ்ந்திருந்த இல்லத்தின் பின்பக்கம் ஒரு கதவு, அதுவும் அடைக்கப்பட்டிருந்தது. அதிலே தெரிந்த சிறிய துளையின் வழியாக நம்மோடு வந்திருந்த சகோதரிகள் ஆழ்ந்து பார்த்தார்கள். வீரப்பிரம்மேந்திரால் வெட்டப்பட்டதாக சொல்லப்பட்ட ஒரு கிணற்றையும் நாம் தரிசித்தோம். மிகவும் அதிசயமாக சொல்லப்பட்ட அந்த கிணற்றை பற்றியதான விளக்கத்தை பிரம்மஸ்ரீ ராஜேந்திரன் ஐயா நமக்கு விளக்கிச் சொன்னார்.
இந்த வீரபிரம்மேந்திரக்காரர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்துல மக்கள் வந்து பசியாலேயும் பட்டினியாலேயும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மிருகங்கள் எல்லாமே வந்து மழையே பெய்யல, ரொம்ப பஞ்சம். அப்போ வந்து மக்கள் எல்லாம் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து எங்களுக்கு ஏதோ ஒரு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் அவர் யோசனை பண்ணி சரி நான் ஏதோ ஒன்று பண்ணி தரேங்கிறாரு. அப்போ வந்து மக்கள் வந்து பேசும்போது சாயங்காலம் 3 மணி அவங்க எல்லாம் போனதுக்கப்புறம் சாயந்தரம் 6 மணியிலிருந்து வெடியருக்குள்ள இந்த கிணறை தோண்டிட்டார். தோண்டி தண்ணி வந்தாச்சு. அதுக்கப்புறம் தண்ணி பஞ்சமே இன்னைக்கு வரைக்கும் இல்லை. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி தோண்டின கிணறு, அந்த தண்ணி வந்து அவ்வளோ தூரம் சுத்தமாகவும் இதாக இருக்குது. நீங்கள் பாட்டிலே பிடிச்சிட்டு போய் வச்சாலும் எத்தனை நாள் வச்சாலும் கெடுறதில்லை. தண்ணி அருமையாக இருக்குது, அப்படியே இருக்குது. அந்த மாதிரி ஒரு சத்துக்களோடு இருக்கக்கூடிய இந்த தண்ணி இன்னைக்கு வரைக்கும் எடுத்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
அருமை சகோதர சகோதரிகளே, வீரப்பிரம்மேந்திரருடைய ஆலய காட்சிகளை கண்டு களித்திருப்பீர்கள் என்று கருதுகிறேன். மிகப்பெரிய நிலையிலே வாழ்ந்திருந்த இந்த மகாபெரிய சித்தர் நம்முடைய பாரத தேசத்திற்கு மிகப்பெரிய பெயரை பெற்றுக் கொடுத்தவர். வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த ஜீவசமாதியை சென்று தரிசிப்பது யோக வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய யோகக்கலை வெற்றி பெறுவதற்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்றால் அது மிகையல்ல. மீண்டும் அடுத்த காணொலியிலே ஈஸ்வரம்மாவனுடைய ஜீவசமாதி பற்றியதான விளக்கத்தையும் அவர் தவம் செய்த குகை பற்றியதான விளக்கங்களையும் தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.